வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் இணைய ஒலி நெறியாளர் லெக்ஸ் ஃப்ரிட்மன் தம்முடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் கேட்கலாம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஊரக வளர்ச்சிக்காக கடந்த 4 ஆண்டுகளில் 25,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஊழலை மறைக்கவே தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினையை திமுக கையில் எடுத்துள்ளதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக மாஸ்டர்ஸ் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் இணைய ஒலி நெறியாளர் லெக்ஸ் ஃப்ரிட்மன் தம்முடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் கேட்கலாம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இந்த உரையாடல் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரஹ்லாத் ஜோஷி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் முதலீடுகளை அதிக அளவில் ஈர்த்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊரக வளர்ச்சிக்காக கடந்த 4 ஆண்டுகளில் 25,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே.என். நேரு கூறியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். மாநிலத்தில் உள்ள 90,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். தெருநாய்கள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக 20 கோடி ரூபாய் செலவில் 100 இடங்களில் கருத்தடை மையங்களை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். இன்று ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகளுக்கு அவர் அப்பொழுதே சுற்றறிக்கையாகவும் அனுப்பியிருக்கிறார். இந்த நேரத்திலே தான் நிதிநிலை அறிக்கையிலே ஏறத்தாழ ஒரு 20 கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கி ஒரு 100 இடங்களிலே அந்த நாய்களுக்கு கருத்தடை செய்வதற்கான ஏற்பாட்டை செய்யலாம் என்று சொல்லி அரசுடைய சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஊழலை மறைக்கவே தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினையை திமுக கையில் எடுத்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த பிரச்சினை தொடர்பாக தில்லியில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடத்திய போராட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என்று கூறினார். மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுக்கப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
தேசிய கல்விக் கொள்கை குறித்து தமிழகத்தில் தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏழை மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்பதற்கு தேசிய கல்விக் கொள்கையில் வகை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இதில் ஹிந்தி திணிப்பு இல்லை என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 4 நாட்களுக்கு படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படாமல் தடுக்க பொதுமக்கள் அதிக அளவு தண்ணீரை அருந்த வேண்டும் என்று டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, நிறைய டீஹைட்ரேஷன் பார்த்துட்டு இருக்கோம். வெயில் காலத்துல நம்ம நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்ட்டு நீங்க பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்ரேஷன். ஹைட்ரேஷன்ல நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க, மோர் குடிக்கணுமா இளநீர் குடிக்கணுமா? ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி குடிக்கணும். தண்ணி தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹைட்ரேஷன். இதோட சேர்த்து கொஞ்சம் இளநீர், மோர் இதெல்லாம் சேர்த்துக்கிறது நல்லதுதான். வெயில் காலத்துல ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறோன்ட்டும் பாருங்க. மெயினாக லைட்டாக காட்டன் ட்ரெஸ்ஸஸ், நிறைய வந்து வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி, காத்தடிக்கிற மாதிரி, அதே மாதிரி ஸ்வெட்டை அப்சார்ப் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து சூஸ் பண்ணுங்க. லைட் கலர்ஸில் மெயினாக இந்த groin area, armpit area, under the breast area, இந்த மாதிரி ஏரியாவை வந்து கூலாக வச்சுக்கிறது, ட்ரையாக வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸ்வெட் அப்சார்பிங் மெட்டீரியலை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்வெட் அங்கே அக்யூமுலேட் ஆகாது. இதனால வந்து நம்ம இன்ஃபெக்ஷன்ஸை குறைக்கலாம்.
குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியோர் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் டாக்டர் ஸ்பூர்த்தி அருண் தெரிவித்தார்.
ஹெட்டேக், நாசியா, வாந்தி வர மாதிரி இருக்கு, சாப்பிடவே முடியல, மற்ற காரணத்தினால டீஹைட்ரேஷன், இந்த ஹாட் வெதரோட சேர்த்து டயரியா, வாமிட்டிங் இதெல்லாமே இருக்குன்னா டீஹைட்ரேஷன் அண்ட் ஹீட் ஸ்ட்ரோக் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் ஜாஸ்தி ஆகிடும். ஸ்வெட்டே இல்லை, சில பேருக்கு வந்து கன்ஃபியூஷன், தலை சுத்தல் இதெல்லாம் கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே உங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க.
மதுரை மாவட்டத்தில் இந்த ஆண்டு கொய்யா அமோக விளைச்சல் கண்டுள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பாலமேடு சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 2000 ஏக்கருக்கு மேல் கொய்யா, மா, பலா, சப்போட்டா, நாவல் உள்ளிட்ட பல்வேறு பழவகை மரங்களின் தோப்புகள் அமைந்துள்ளன. இந்த பகுதிகளில் கடந்த சில வருடங்களாகவே அதிக அளவில் கொய்யா பழங்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டிற்கு இருமுறை மட்டும் மகசூல் தரும் இந்த கொய்யா பழங்கள் சர்க்கரை நோய்க்கும் மலச்சிக்கலை தீர்க்கும் சிறந்த மருந்தாகவும் கருதப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் அதிகம் விரும்பி உண்ணும் இந்த கொய்யா பழங்கள் மதுரை மாவட்ட சுற்றுப்பகுதிகளில் இருந்து மதுரை நகர் மட்டுமல்லாது நத்தம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் கூட விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கொய்யா பழங்களின் விளைச்சல் அதிகரித்து இருப்பதுடன் பழங்களை வாங்கிச் செல்லும் வியாபாரிகளும் விவசாயிகளிடத்தில் உரிய விலை கொடுத்து வாங்கிச் செல்வதால் இந்த ஆண்டு பழங்களின் மூலம் நல்ல லாபம் கிடைப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர் மதுரை மாவட்ட விவசாயிகள். மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
மாவட்டச் செய்திகள். போதையில்லா சேலத்தை உருவாக்கும் நோக்கில் இளையோர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. வார விடுமுறையொட்டி கன்னியாகுமரிக்கு செல்லும் சுற்றுலாப் பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே புகழ்பெற்ற ஒழுகைமங்கலம் மாரியம்மன் கோயில் திருவிழா பூச்சொரிதல் நிகழ்ச்சியுடன் இன்று தொடங்கியது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே சிறுத்தை தாக்கியதில் 3 ஆடுகள் உயிரிழந்த சம்பவம் குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அரசு தலைமை மருத்துவமனையில் ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு மேற்கொண்டார். விளையாட்டுச் செய்திகள். உலக மாஸ்டர்ஸ் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. துருக்கியின் அன்டாலியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் 30 வயதுக்கு மேற்பட்ட ஆடவர் இரட்டையர் பிரிவில் லக்ஷித் சூட், சன்ரில் சூட் இணை வெள்ளிப்பதக்கம் வென்றது. இப்பிரிவின் குழு போட்டியிலும் இந்தியாவிற்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது. 35 வயதுக்கு மேற்பட்ட கலப்பு இரட்டையர் பிரிவில் ஜிதின் பிஷ்னோய், அக்ஷிதா பசவராஜு இணையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் மிஷல் ஜாவியா, கார்த்திகேயா சிங் வர்மா இணையும் வெண்கலப் பதக்கம் வென்றது. மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, போர்ச்சுகலின் நுனோ போர்கெஸ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத்துக்கு எதிராக 287 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் ராஜஸ்தான் அணி சற்றுமுன் வரை 10 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 118 ரன் எடுத்துள்ளது. சென்னையில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் சென்னை அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவின் இணைய ஒலி நெறியாளர் லெக்ஸ் ஃப்ரிட்மன் தம்முடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் கேட்கலாம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஊரக வளர்ச்சிக்காக கடந்த 4 ஆண்டுகளில் 25,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. ஊழலை மறைக்கவே தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினையை திமுக கையில் எடுத்துள்ளதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலக மாஸ்டர்ஸ் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.